போன வருஷம் வரலட்சுமி பூஜை கும்பிட்டு முடிச்சுட்டு தூக்கி பீரோக்குள்ளே வச்சது தான். நடுவில் ஒரே ஒரு தடவை பீரோலாம் க்ளீன் பண்ண ஒரு வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா, அந்த வீடியோ அப்போ தான் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு திரும்பவும் உள்ளே வச்சாச்சு. இந்த அலங்காரம் எல்லாமே போன வருஷத்துது தான். நீங்கள் இன்னும் போன வருஷம் நான் கும்பிட்ட வரலட்சுமி பூஜை விரதம் வீடியோ வந்து நீங்கள் பார்க்கல அப்படின்னா சேனலில் பிளேலிஸ்ட் இருக்குது வரலட்சுமி விரத முறைகள்னு, அதில் பார்த்தீங்கன்னா இருக்கும் 2024 உடையது. புதுசாக பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அதில் ரொம்ப நல்லா தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருப்பேன். Welcome to my channel. நான் உங்கள் பிரியா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ முழுக்க முழுக்கவுமே நான் அம்மனுடைய திங்ஸை சுத்தம் பண்ணி திரும்பவும் எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சிடுறேன் அப்படிங்கிறத தான் காமிச்சிருக்கேன். இந்த குட்டி கிரீடம் இருக்கு பாருங்க, இதை அம்மனுக்கு போடும்பொழுது அவ்வளோ அழகாக இருப்பாங்க. இன்னுமே நிறைய நிறைய ஆசைகள் இருக்குங்க. ஸ்டோன் ஐட்டம்ஸ் எல்லாமே அம்மனுக்கு தனியாக வாங்கி வைக்கணும். நெக்லஸ்ஸு, ஒட்டியானம் இந்த மாதிரி எல்லாம் வருது பார்த்தீங்களா, தனியாக வாங்கி வைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. பார்க்கலாம், ஒவ்வொரு வருஷமாக ஒன்று ஒன்றா பண்ணிக்கலாம். ஒரே நெட்டாக வாங்க முடியாது. வரலட்சுமி பூஜை கும்பிடணும் அப்படின்னு யோசிச்சாவே பல பல சந்தேகங்கள் வந்து நம்ம மூளைக்குள்ளே வந்து வந்து போகும். அந்த மாதிரி ஒரு 30 வகையான சந்தேகத்துக்கு நம்ம ஆல்ரெடி விளக்கம் கொடுத்தாச்சு. அந்த வீடியோக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அந்த காசு பார்த்தீங்களா நடுவில் ஒரு 300 ரூபாய், அது வந்து போன வருஷம் பூஜைக்கு வந்திருந்தவங்க அம்மன் கிட்ட வச்சுட்டு போனாங்க. அதை அப்படியே அந்த பாக்ஸ்லேயே போட்டு வச்சிருந்தேன். ஸோ இந்த வருஷம் அந்த காசை எடுத்து பூ வாங்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேன். புதுசாக சேனலை பார்க்குறவங்களுக்காக சொல்லிக்கிறேன், இந்த வருஷம் என்னுடைய 8வது வரலட்சுமி பூஜை விரதம். 6 வருஷமும் நான் வந்து ஒரு நாள் கொண்டாட்டமாக தான் இந்த பூஜையை வந்து செஞ்சுருக்கேன். ஆனால் போன வருஷத்துலேருந்து தான் 3 நாள் கொண்டாட்டமாக எடுத்து பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு போன வருஷம் 3 நாள் எடுத்து செஞ்சுருந்தேன். இந்த வருஷமுமே 3 நாள் தான் செய்ய போகிறேன். வியாழக்கிழமை அம்மனை அழைச்சிட்டு வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு கும்பிட்டு சனிக்கிழமை புனர்பூஜை பண்ணி பூஜையை முடிச்சிருவேன். புதுசாக பண்ணுறவங்களுக்கு என்னென்ன வாங்கணும் அப்படின்னு எதுவுமே ஐடியா இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக நம்ம சேனலில் வரலட்சுமி பூஜைக்கு என்னென்ன வாங்கணும் அப்படின்னு தனியாகவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பாருங்கள் சேனலில். எப்போவுமே இந்த 108 5 ரூபாய் காயின் தான் வந்து நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணக்கூடிய லக்ஷ்மி பூஜைக்காக இருந்தாலும் சரி, வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்ணக்கூடிய வரலட்சுமி பூஜையாக இருந்தாலும் சரி, இந்த 5 ரூபாய் காயினில் தான் பண்ணுவேன். இது வந்து 7 வருஷமாக இந்த காயினை தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்து ஏன் கலரே சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா, நான் குங்குமம் போட்டு கலந்து பண்ணுவேன். சில சமயங்களில் பூ போட்டு கலந்துருவேன், சில சமயங்களில் குங்குமம் வந்து காயினில் போட்டு கலந்துட்டு அர்ச்சனை பண்ணுவேன். அதுக்கப்புறம் அந்த காயினே கலர் சேஞ்ச் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் அதுக்கப்புறமா குங்குமம் போடுறத ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். 108 போற்றி சொல்லி அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு இந்த வரலட்சுமி பூஜை அன்னைக்கு. எல்லாரையும் வீட்டுக்கு அழைச்சி நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது எல்லார் எதிர்க்கையும் பாட்டு பாடுறதுக்கெல்லாம் ஒரு மாதிரி சிலருக்கு கூச்சமாக இருக்கும். அதெல்லாம் பண்ணாதீங்க, கூச்செல்லாம் படாதீங்க. சுவாமி நினச்சி அழகாக நல்ல மனசார வாய் நிறைய பாட்டு பாடி சுவாமிக்கு வந்து பூஜை பண்ணுங்க. பாட்டு பாடி பூஜை பண்ணும்போது சுவாமிக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் ஃபோன்லேயோ இல்லை டிவிலேயோ நம்ம பாட்டு ஓட விட்டுட்டு நம்ம வந்து பூஜை பண்ணால் கூட நம்ம பாடி உள்ளமிருந்து அப்படியே இப்படி ஆழ் மனசுலேருந்து பாடி பூஜை பண்ணும்போது இருக்கிற திருப்தி வந்து அதில் கிடைக்கவே கிடைக்காது. எனக்கு வந்து லக்ஷ்மி பாட்டுலேயே ஒரு சில பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சமான பாட்டுன்னு சொல்லலாம். அதுலேயுமே இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லுவோம்ல, அது வந்து தமிழில் கேட்கறதுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்கும். இந்த செட்டு வந்து அப்படியே ஒரு வெட்டிங் செட்டு. நாங்கள் வந்து ஷாப் வச்சுருந்தோம். அந்த ஷாப்பில் இந்த வெட்டிங் செட்டு வந்து நான் தனியாக அம்மனுக்காகவே எடுத்துட்டேன். மொதல் முறையாக படம் வச்சு எளிமையாக எப்படி கும்பிடலாம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் யாரும் இன்னும் பார்க்கல, உங்களுக்கு தேவைப்படுது, சிம்பிளாக கும்பிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி வரலட்சுமி நோன்பை பற்றி பேச ஆரம்பித்து 6 வீடியோ போட்டாச்சு. இது வந்து 7வது வீடியோ. அந்த வீடியோலாம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன். தாயாருக்கு வந்து இது எல்லாமே பிடிக்கும், முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாமே வச்சு பண்ணுங்க, இப்போ கலசத்தில் என்னென்னலாம் போடணும் அதெல்லாம் போடுங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பேன். அது எல்லாமே கட்டாயமாக பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் வாங்கி வச்சு பண்ணுங்க, அவ்வளோதான், அதுவே போதுமானது. இல்லை எங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், நாங்கள் எல்லாமே வச்சு தான் பண்ணுவோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். எல்லாமே வச்சு அம்மனை வந்து நல்லபடியாக வழிபடுங்க. நம்மளுடைய மனசு தாங்க காரணம். நம்ம மனசில் எந்த ஒரு வஞ்சமோ பொய்யும் பொறாமையும் போட்டியும் இதெல்லாம் இல்லாமல் ஆத்ம சுத்தமாக நம்ம வந்து அம்மனை வழிபடும் பொழுது நமக்கு எல்லாமே கேட்டதை விடவே அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. எப்பவுமே ஒற்றை படையில தான் வீட்டுக்கு கூப்பிடுறவங்கள அழைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நானுமே ஒற்றை படையில தான் அழைப்பேன். எனக்கு வந்து நான் உண்மையாகவே ஒவ்வொரு வருஷமும் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, எனக்கு ஏதாவது ஒரு வருஷமாவது 8 பேர் வரமாட்டாங்களா அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா எல்லாருமே 7, 9, 5 இப்படி தான் வரணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் நான் மட்டும் என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் வந்து கண்டிப்பாக 8 பேரோடு நிறுத்திடுவாங்களா, 8 பேர் வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நிறைய தடவை யோசிச்சிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் அது நடந்ததே கிடையாது. எதனால் 8 பேர் சொல்கிறேன் அப்படின்னு நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு புரியாதுல்ல, அதனால சொல்கிறேன். 8 பேருங்கிறது அஷ்டலக்ஷ்மிகளுமே வர மாதிரி கணக்கு. நான் அப்படி நினச்சிருக்கேன். என்ன மாதிரி எத்தனை பேர் நினச்சிருக்கீங்கன்னு தெரியல. ஆனால் ஒன்றே ஒன்று, அந்த நாள் அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வரவங்களில் யாராவது ஒருத்தர் ரூபமாக நிச்சயமாக வந்து தாயார் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. இந்த பூஜை முத முறை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை தரம் அடுத்த வருஷத்துக்குள்ள கண்டிப்பாக ஒரு படி உயர்ந்திருக்கும். நிச்சயமாக நீங்கள் அதை கண் கூட பார்ப்பீங்க. என்னுடைய வாழ்க்கையில் நான் தொடர்ந்து மகாலட்சுமி பூஜை வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். எனக்கு இதனால் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் நடந்துட்டுருக்கு. என்னுடைய வாழ்க்கை ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டாவது கண்டிப்பாக நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும்னு இல்லாமல் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையுமே லட்சுமி வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. நம்ம சேனல்லையே லட்சுமி வழிபாடு வந்து எப்படி பண்ணணும் சிம்பிளாக அப்படின்னு அந்த வீடியோவுமே டெமோ போட்டிருக்கேன். வீடியோ லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், சிம்பிளான லக்ஷ்மி பூஜைன்ட்டு.
தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆல்ரெடி நம்ம சேனல்லையே கம்யூனிட்டி போஸ்ட்லேயுமே கேட்டிருக்கேன். பட் அதப்போ எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு தெரியல. ஸோ இந்த வீடியோலையுமே நான் சொல்லிக்கலாம்னு நினைக்கிறேன். 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம சேனலில் ரீச் ஆகி நம்ம கிராஸ் பண்ணுறோம் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக ஒரு கிவ் அவே வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நம்மளுமே 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இருக்கோம். நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமாக நம்ம ரீச் பண்ணிடலாம். நாளைக்கு ஆஃப்டர்நூன் 2:30க்கு இன்னொரு வீடியோ வரும்.
நான்.
இது வரைக்கும் பூஜைக்காக என்னென்னலாம் ப்ரீ பிளான் பண்ணி வச்சுட்டேன், எது வரைக்கும்லாம் முடிச்சிட்டேன் அப்படிங்கிற வீடியோ தான் நாளைக்கு மத்தியானம் போஸ்ட் ஆகும். இந்த 2 rupees coins வச்சு தான் காசு மழை பொழியிற மாதிரி அம்மன் கிட்ட வச்சு நான் அலங்கரிப்பேன். போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. போன வீடியோ மீன்ஸ் லாஸ்ட் இயர் நான் பூஜை பண்ணியிருந்தேன்ல, அந்த வீடியோவில் பார்க்க முடியும். நாளைக்கு வீடியோ பார்க்கறதுக்கு மறந்துடாதீங்க. எல்லார் வீட்லேயுமே வேலைகள் அதிகமாக தான் இருக்கும். கண்டிப்பாக கொஞ்சம் நேரமாவது நம்ம ஃபோன் பார்ப்போம் நம்ம ரிலாக்ஸேஷனுக்காக. அப்போது இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். பரன் மேலேருந்து இறக்கி வச்ச சாமானெல்லாம் கூட கழுவுறதுக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு, கழுவியும் முடிச்சாச்சு. எல்லா ப்ரிப்பரேஷனுமே ஒரே வீடியோவில் காமிச்சா ரொம்ப லென்த்தாக போகும்ல வீடியோ, அதனால் இதோட இந்த வீடியோ நிறுத்திடுறேன். மீதி வேலைகளை நாளைக்கு போடக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம். 2:30க்கு பாருங்கள். Thank you.